அனைவருக்கும் வணக்கம். சின்ன குழந்தையின் சிரிப்புமானவள், பழுத்த நரையின் பட்டறிவுமானவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டு ஆக்குபவள், அன்பை அன்பை வயப்படுத்துபவள், அறிவை பெருக்குபவள். செப்பதற்குரிய தமிழ் பெருமையை போற்றும் என் தமிழ் மொழிக்கு முத்தான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்க தமிழனில் தமிழ் பேச்சு போட்டிக்கு தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலில் சிறந்த அப்பா கதாபாத்திரமாக நடித்து அசத்திக் கொண்டிருக்கும் தமிழ் பட்டிமன்ற பேச்சாளர் ஐயா அவர்களுக்கும், மக்களுக்கு சிறந்த சேவைகளை சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், தமிழ் பேசு தங்கம் வெல்லு என்ற நிகழ்ச்சியை அழகாக ஏற்பாடு செய்து கொடுத்த தங்கத்தமிழன் உரிமையாளர் அவர்களுக்கும், அதில் பணியாற்றுபவர்களுக்கும், சிறந்த சிறந்த பேச்சாளரை சிறந்த பேச்சாளரை தேர்வு செய்ய காத்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், தங்களின் முத்தான கருத்துக்களை அள்ளி தெளிக்க வந்திருக்கும் சக போட்டியாளர்களுக்கும், தன் பிள்ளைகளின் முத்தான கருத்துக்களை பார்த்து ரசிக்க வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விரும்பி எடுத்த தலைப்பு பெண் உரிமை. பிறந்திட்ட மண்ணுக்கு பெண் என்று ஆண் என்று பேதமில்லையே. அப்படி இருந்தும் நாம் அவளுக்கு அழைக்கும் உரிமை என்ன? பெண் அவர்களை பொறுமை என்னும் இலக்கணத்தில் போதிக்கின்றோமே. இது மட்டுமா? பெண் பிள்ளை சிரிச்சா போச்சு, புகையிலை விரிச்சா போச்சு, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, சந்திரன் கெட்டதும் பெண்ணாலே, இந்திரன் கெட்டதும் பெண்ணாலே. இப்படி பெண்கள் எது செய்தாலும் குறை சொல்லும் உலகமாயிற்று. பெண்கள் நம் நாட்டின் கண்கள், பெண்கள் இல்லாத வாழ்வு நம் சமுதாயத்திற்கு கேடு என்றெல்லாம் கூறும் ஆண்கள் பெண்களை மதிக்கவோ அவர்களுக்கு உரிமை கொடுக்கவோ தெரியவில்லை. பெண்களுக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் உரத்த குரல் எழுப்பியவர் தந்தை பெரியார். ஆடு போதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்று காலங்கள் போய் உலகை ஆள பிறந்தவர்கள் பெண்கள் என்று அவ்வியம் அடைந்து அறிய செய்தவர் தந்தை பெரியார். பெண்கள் பட்டங்கள் ஆள்வதற்கும் சட்டங்கள் செய்வதற்கும் உரிமை வேண்டும். பெண்கள் இல்லத்தில் உரிமை வேண்டும். பெண்கள் பேசுவதற்கும் ஏசுவதற்கும் உரிமை வேண்டும். பெண்கள் அன்பென்றும் அறமென்று கூறும் உரிமை வேண்டும். கண்ணாகவும் மணியாகவும் ஒளி வீசுகின்ற பெண்ணே கண்ணியமாக வாழ உரிமை வேண்டும். பெண்கள் எங்கும் எதிலும் உரிமை வேண்டும். பெண் உரிமை பாட உரிமை வேண்டும். மாதவம் செய்ததினால் நல்ல மாதர்களாய் பிறந்தோம். உயர் மேதையராய் வாழ்ந்து புகழ் மேதினியில் சிறந்தோம். பெண்ணே, வேத காலம் தொட்டு விஞ்ஞான காலம் வரை பெண்ணிலே ஆண்மையும் உண்டு, பெண்ணிலே அடிமையும் உண்டு. சங்க புலவர்களில் சிங்கம் நிகழ்த்திட்ட மங்கா புகழ் பெற்ற தங்க தாரகையர் தரணி புகழ் தமிழ் புலவர் தமிழ் பரணி பாடி புகழ் உற்றோர். அவை பிராட்டி உண்டு, காக்கை பாடினி உண்டு, நச்செள்ளையார் உண்டு, முடத்தாம கண்ணி உண்டு, பெண் உண்டு. இந்திய சரித்திரத்தில் இணையில்லா இடம் பெற்ற கவிக்கோயில் திறம் பெற்ற சரோஜினி நாயுடு உண்டு. வீரமிகு பெண்மணியாம் வேலுநாச்சியார், தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், மாவீர ஜான்சி ராணி, மன்னவ மனைவிமார்கள் என்பார் பலரும் உண்டு. காவிய தலைவிகளாய் கண்ணகி மட்டுமின்றி அருந்ததி, பாஞ்சாலி, சீதை என்பாரும் அருஞ்செயல் புரிந்ததுண்டு.